ஸோ நம்ம இப்போ பார்க்குற ஃபீமேல் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட அதே மீரா அண்ட் ஃபாதர் வந்து பார்த்தீங்கன்னா காமராஜ் பாலனோட பைரவ், நம்ம இந்தியன் சாம்பியன். ஸோ இது வந்துட்டு நம்ம நாய்களை அவுத்து விடுற டைமுங்க. ஸோ அவங்கள அவுத்து விடாமல் நான் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன், அதனால சவுண்ட் பலமாக வருது. So so sorry for the background noise guys. So முடிஞ்ச அளவுக்கு வந்துட்டு நம்ம வாய்ஸ் கேன்சலேஷன் நாய்ஸ் கேன்சலேஷன்லாம் பண்ணி அந்த வாய்ஸ் கிளாரிட்டி கொண்டு வர வச்சு நான் உங்களுக்கு வீடியோ அப்லோட் பண்ணுறேன். ஸோ இவன் நேம் வந்து பார்த்தீங்கன்னா மீராவோட பொண்ணு ஐரா. ஸோ நம்மக்கிட்ட வந்துட்டு ரெண்டு பேர்த்தையும் ஆக்சுவலாக ஹோல்ட் பண்ணோம். மீராவோட மீரா நம்மக்கிட்ட வந்து, அதாவது காமராஜ் பாலன் கிட்ட பாலனுடைய பைரவோட மேட் பண்ணி அந்த லிட்டர்மெண்ட்டில் வந்த ரெண்டு ஃபீமேல் நம்ம ஸ்டாப் ப்ரீடிங்காக நிப்பாட்டினோம். ஒருத்தி பேர் வந்துட்டு ஐரா, இன்னொருத்தி பேர் வந்துட்டு ஆரான்னு சொல்லிட்டு. ஆரா வந்துட்டு அவள் இறந்துட்டாங்க. அவளுக்கு வந்துட்டு அந்த டிக் ஃபீவர் மாதிரி வந்து அவளை காப்பாற்ற முடியல. ஸோ அவள் இறந்துட்டான். ஸோ இவ வந்து இருக்கா. இப்போது இவ ஐரா வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து பைரவ் ஜெராக்ஸுங்க. அந்த பைரவோட டிக்டோ அப்படியே இருப்பான். நீங்கள் காமராஜ் பாலனோட பைரவ் பார்த்துருந்தீங்கன்னா ஜெராக்ஸ் தான். கிட்டத்தட்ட வந்து பைரவ் ஆகிட்டு இருப்பா. உங்களுக்கு வந்து அந்த டுவெண்ட்டி செவன் இன்ச் ஆகிட்டு இருப்பா. நல்ல ரெட்டை பாடி. இது வந்து இப்போது தேர்டு ஹீட்டில் வந்துட்டு செகண்ட் ஹீட் அப்போ வந்து கொஞ்சம் நம்ம ஃபார்மில் வந்துட்டு கொஞ்சம் லேபர் இஷ்யூ அந்த மாதிரி போனதுனால நான் ப்ரீடிங் பண்ணலைங்க. இப்போ வந்து கொஞ்சம் எல்லாம் செட்டில் ஆயிடுச்சு. ஸோ இப்போ லா ஒரு லாஸ்ட் ஒரு டூ மந்த்ஸாக வந்து ப்ரீடிங் நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோம். அதனால் நம்ம இவளையும் வந்து மீட்டிங் பண்ணியாச்சுங்க. இப்போ இவளை மீட் பண்ணி இப்போ ஃபைவ் வீக்ஸ் ஆயிடுச்சு. ஸோ ஹோப்ஃபுல்லி இன்னொரு த்ரீ வீக்ஸில் வந்து லிட்டர்மெண்ட் ஆகும் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். ஐரா. ஸோ நம்ம மீரா வந்து பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒரு எக்ஸலண்ட்டான ப்ரொடியூசருங்க. நம்மகிட்ட இருக்கிற மேனா, மேக்னா, மேனகா, அப்புறம் இந்த ஐரா, ஸோ இந்த மாதிரி வந்து எக்ஸலண்ட்டான ஃபீமேல்ஸ் வந்து ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துருக்கான். ஸோ ஹோப்ஃபுல்லி வந்துட்டு நம்ம மீராவை நெக்ஸ்ட் டைம் வந்து நெடுமாறன் கூட போட்டு மேனகா மேக்னா மாதிரி இன்னும் நல்லா டாப் ப்ரொடியூசர் வந்து நம்ம ப்ரீட் பண்ணி நிப்பாட்டலான்னு இருக்கோம். பார்க்கலாங்க எப்படி வருதுன்னு. ஸோ இவன் அப்போ நம்ம அடுத்த ஃபீமேல்ஸ் வந்து பார்க்க ஆரம்பிச்சிடலாம். மீரா நான் சொ இதுக்கு முன்னே நம்ம காட்டின மேக்னா அப்புறம் ஐராவோட அம்மா. ஸோ மீராவுக்கு வந்து வயசு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நாலு வயசு இருக்குங்க. நாம் எடுத்துகிட்டு வரப்போ ரெண்டு வயசு. இப்போ நம்மக்கிட்ட வந்து டூ இயர்ஸ் ஆகுது. மீரா மீரா இங்கே பாரு, இங்கே. ஸோ மீரா வந்து பார்த்தீங்கன்னா பெரிய ஹைட்லாம் இல்லைங்க, ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச் தான் இருப்பாள். அதை நல்லா ஸ்டாக்கில் நுனிக்கால நிற்கிறப்போ ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் இன்ச் இருப்பாள். ஆனால் இவரோட ப்ரொடியூசர் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடியூசிங் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மேல் டாகில் போடுறப்போ அப்படியே வந்துட்டு மேலே அப்படியே வந்து காப்பி பண்ணுறாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது மே மேக்னா மேனகா ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டுவெண்ட்டி செவன் பாயிண்ட் ஃபைவ் கிட்டத்தட்ட டுவெண்ட்டி எயிட் இன்ச் இருப்பாங்க இன்ச்சு இருப்பாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இவளோட வந்து ஒரு ரெண்டு இன்ச்சு டாலாக இருப்பாங்க. அண்ட் இவன் இந்த ஐரா வந்து பார்த்தீங்கன்னா பைரா வந்து டுவெண்ட்டி செவன் இன்ச்சுங்கிறதுனால அப்படியே அவங்க அப்பா ஹைட்டு இருப்ப இருப்பான்னு வச்சுக்கோங்களேன். ஸோ நம்ம எந்த மேலே போடுறோமோ அந்த மேலோட அப்படியே ஜெராக்ஸ் கொடுத்துட்றோம். ஸோ அந்த ஒரு பியூட்டி வந்து நம்ம மீரா கிட்டே இருக்குது. மீரா ஸோ மீரா வந்து பார்த்தீங்கன்னா இவரோட பப்பீஸ் ஆக்சுவலாக வந்துட்டு நம்மக்கிட்ட வர்றதுக்கு முன்னாலேயே இவரோட பப்பி வந்து ஃபீமேல் டாக்ஸில் வந்து சாம்பியன் ஆகிருக்கு, இந்தியன் சாம்பியன் அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் அவங்க டீட்டெயில்ஸ் என்ன நமக்கு தெரியல, காமராஜ் பாலனுக்கு வந்து கேட்டால் தெரியும். ஸோ இவ வந்து ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இப்போ ஹீட்டில் இருக்காங்க. இப்போ இன்றைக்கி வந்துட்டு செவன்த் டே. ஸோ இன்னும் டூ டேஸ் கழிச்சு நம்ம மீட் பண்ண பண்ணிவிடுவோம். இப்போ நம்ம லாஸ்ட் ஹீட்டு ஸ்கிப் பண்ணதுனால இப்போ நம்மகிட்ட மூணு மேல் இருக்காங்க, மரியான், முகிலன், அப்புறம் நெடுமாறன் சொல்லிட்டு. ஸோ நெடுமாறன் கூட நம்ம லாஸ்ட் டைம் மீட்டிங் பண்ணப்போ ரிசல்ட் வந்து எக்ஸலண்ட்டாக இருந்ததுனால இந்த காம்பினேஷன் வந்து நம்ம ரிப்பீட் பண்ணலாம் அப்படின்னு நமக்கு ஒரு ஐடியா இருக்குங்க. நம்ம ஸோ ரிப்பீட் பண்ணிவிட்டு அந்த லிட்டர்மெண்ட்டில் ஒரு மேல் பப்பி வந்து நம்ம ஹோல்ட் பண்ணலாம் ப்ரீடிங்காக அப்படின்னு ஒரு பிளான் இருக்குது. ஸோ பார்க்கலாங்க எப்படி வருது அப்படின்ட்டு. இப்போ நம்ம அடுத்த ஃபீமேலை பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஆல்ரைட், ஸோ இந்த ஃபீமேலை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெளியேருந்து எடுத்ததுங்க, நம்ம அடல்ட் டாக் தான் எடுத்தோம். ஸோ தருமபுரியில் பிரகாஷ் வந்து பார்த்தீங்கன்னா அவர் கன்னி டாக்லாம் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அவர் வந்துட்டு ஃபீமேல் ஸோ ராஜபாளையம் ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மூணு ஃபீமேல் எடுத்திருந்தாருங்க. அப்புறம் எடுத்த சில நாள்லேயே வந்து பார்த்தீங்கன்னா ராஜபாளையம் அவருக்கு சூட் ஆகலை அப்படின்னு அவர் ஃபீல் பண்ணார். ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட ஆக்சுவலாக வந்துட்டு மூணு ஃபீமேல் இருந்ததுங்க. ஸோ அந்த மூணு ஃபீமேலும் நமக்கு இவ்வளோ பிடிச்சிருந்தது. ஸோ சாரி, இப்போ பூ போயிட்டுருக்கா, போய் போய் முடிக்கட்டும். ஸோ அந்த மூணு ஃபீமேலில் வந்துட்டு இவ ஆக்சுவலாக வந்து பெருசாக உயரலாம் இல்லைங்க, ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் தான் இருப்பான். பட் உயரம் ஷா ரொம்ப உயரம் வந்துட்டு ஆவரேஜ் இருந்தாலும் இவளை எடுத்ததுக்கு மெயின் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இவளோட லட்சணம், இந்த ஃபேஸ் கட்டு, ஸோ அந்த மடிக்காது, அந்த ஃபேஸை பார்த்தீங்கன்னா ரொம்ப லட்சணமாக இருக்கும். ஸோ அந்த ரீசன்னால நம்ம இவளை எடுத்திருக்கோம். இவ வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நல்லா என்ன சொல்கிறது அக்ரெஷன் டைப்புங்க. ஆள் வந்து ரொம்ப ஷார்ட்டு தான், ஒரு டுவெண்ட்டி சிக்ஸ் பாயிண்ட் ஃபைவ் தான் இருப்பான், நம்ம மீரா ஹைட் தான் இருப்பான். இவரோட ப்ரொடியூசிங் எப்படின்னு தெரியல. ஆல்ரெடி வந்து ஒரு டைம் வந்து லிட்டர்மெண்ட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்ற சொன்னாங்க. அண்ட் அவங்களோட ப்ரொடியூசிங்லாம் நான் பார்க்கலைங்க. பட் எனக்கு என்னென்னா வந்துட்டு இவ மீரா மாதிரியே இருக்கிறதுனால ஸோ ப்ரொடியூசிங் வந்துட்டு மீரா மாதிரியே ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்கான சான்ஸ் அதிகமாக இருக்குது. ஆனால் இவரோட ஆங்குலேஷனு அப்புறம் அந்த அனட்டமி எல்லாமே பார்க்குறப்போ எனக்கு எனக்கு பிடிச்சிருக்கு பர்சனலாக. ஸோ அதனால் வந்துட்டு நம்ம லாஸ்ட் டைம் எடுக்கிறப்பயே அவள் ஹீட்டில் இருந்தா, பட் அப்போ வந்து கொஞ்சம் ஸ்கின் இஷ்யூலாம் இப்போ போயிட்டு இருந்ததுனால நம்ம வந்து அப்போ ப்ரீடிங் பண்ணல. ஸோ இப்போ வந்து ஆல் பர்ஃபெக்டாக இருக்கா, நல்லா ஃபிட்டாக இருக்கா. ஸோ இந்த டைம் வந்துட்டு நம்ம வழக்கம் போல் வந்து நெடுமாறன் வேணாம், மரியான் கிட்ட வந்து போகலாம் அப்படின்னு இருக்கு. ஏன்னா மரியானில் வந்து நம்ம ஒரு லிட்டர்மெண்ட் தான் பார்த்துருக்கோம், ரிசல்ட் சூப்பராக வந்திருக்கு. ஸோ நம்ம அடுத்த லிட்டர்மெண்ட் வந்து கண்டிப்பாக பார்க்கணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஏற்கனவே வெயிட் பண்ணிருக்கோம். ஸோ நம்ம இவளை வந்து பார்த்திங்கன்னா நம்ம மரியான் கிட்ட போடலாம். இவ இவளுக்கு வந்து அவங்க வச்ச பேர் வந்து ரோசி. ஸோ நம்மளும் வந்து அதே நேமில் கூப்பிட்டுருக்கோம். ஆனால் ரோசிங்கிற பேர் வந்து தமிழ் பேர் இல்லை, அதனால இவளுக்கு இன்னும் ஒரு நல்ல பேரை நம்ம வைக்க இன்னும் வைக்கல. ஸோ கூடி சீக்கிரம் வச்சிடலாம், அட்லீஸ்ட் லிட்டர்மெண்ட் ஆகிறதுக்கு முன்னால் நம்ம வச்சிடலாம். இப்போதைக்கு நான் ஃபார்ம்லேயும் வந்து ரோசின்னு தான் கூப்பிட்டுருக்காங்க. அண்டு ஸோ ரோசி அப்படின்னா வந்துட்டு வழக்கமாக அந்த அழகாக இருக்கிற ஃபீமேல்ஸ்க்கு எல்லாமே ரோசின்னு தான் வைக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி பேராக இல்லாமல் ஒரு நல்ல பேராக வச்சிடலாம். எனக்கு டக்குன்னு இப்போ எதுவும் தோணலை. ஸோ லிட்டர்மெண்ட் ஆகிறதுக்குள்ளே ஏதாவது நேம் தோணுச்சுன்னா நான் அப்டேட் பண்ணுறேன். ஆல்ரெடி இவ வந்து ஆக்சுவலாக வந்து ஹீட்டில் இருக்காங்க, இன்னும் மீட் பண்ணல. இவளும் மீராவும் வந்துட்டு சேம் டைம் ஹீட்டுக்கு வந்தாங்க. I think one two days difference இருக்கும். அவளுக்கு இப்போ செவன்த் டே, இவளுக்கு வந்து சிக்ஸ் டேன்னு நினைக்கிறேன். ஸோ இன்னொரு த்ரீ த்ரீ ஃபோர் டேஸில் வந்துட்டு மீட் பண்ண ஆரம்பிச்சிடலாம். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் அந்த அந்த வெர்ஜினா வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு அந்த அந்த சிம்டம்ஸ் தெரியும். ஸோ இந்த த்ரீ ஃபோர் டேஸில் நம்ம மரியான் கிட்ட நம்ம மீட் பண்ணிடலாம். ஆல்ரைட், ஓகே. ஸோ நம்ம அடுத்ததாக இருக்கிற ஃபீமேல்ஸ் வந்து பார்க்கலாம். இன்னும் ஒரு நாலு மூணு ஃபீமேல்ஸ் இருக்குங்க, மேட்டான ஃபீமேல்ஸ் ஆக்சுவலாக. ஸோ அது வந்து உங்களுக்கு இப்போ காட்டிடுறேன். ஆல்ரைட், இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட மீராவோட வாரிசு, நம்ம மேக்னாவோட சிஸ்டர், கோ சிஸ்டர் மேனகா வந்துட்டா. ஸோ மேனகா வந்து பார்த்திங்கன்னா சொன்ன பார்த்தீங்களா, நம்ம நெடுமாறனில் போட்டாலும் அப்படியே உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம மீராவோட ஜெராக்ஸ் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து மீரா ஜெராக்ஸுங்க. உங்களுக்கு வந்துட்டு அதே அந்த உடற்கட்டு, அந்த ஃபேஸ் கட்டு, அந்த உயரம், டெய்ல், அந்த டெய்லோட ஷேப்பு, அனட்டமி எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா டிக்டோ வந்து உங்களுக்கு மீரா தான். ஸோ அப்படியே வந்திருக்கா. ஸோ இவ வந்து பார்த்திங்கன்னா மீரா மாதிரியே வந்துட்டு கொஞ்சம் ஷார்ட்டுங்க. இல்லை, இவ கொஞ்சம் மீராவோட ஒரு ஒன் இன்ச் ஹைட்டாக இருப்பாள், டுவெண்ட்டி செவன் இருப்பான்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் இவ்வளோ இவளோட கோ சிஸ்டர் வந்துட்டு இவளோட ஒரு பாயிண்ட் ஃபைவ் இன்ச் வந்து டாலாக இருப்பாள், டுவெண்ட்டி செவன் பாயிண்ட் ஃபைவ் இருப்பாள். அவள் வந்து இவளோட ஃபுடி ஆக்சுவலாக குட்டிலேருந்து வந்து பார்த்திங்கன்னா இவ சாப்பிட்ற சாப்பாட்டை விட அவள் டபுளாக சாப்பிடுவாள். ஸோ அப்படியே சாப்பிட்டு சாப்பிட்டு இப்போ நெடுமாறனுக்கு ஈக்குவலாக இருக்கான்னு வச்சுக்கோங்க. நெடுமாறன் வந்து டுவெண்ட்டி எயிட் சம்திங் இருப்பான், அவள் வந்து டுவெண்ட்டி செவன் பாயிண்ட் ஃபைவ் இருக்கா. ஸோ ரெண்டு பேரும் நிற்க வச்சிங்கன்னா அப்படி ஜெராக்ஸ் மாதிரி இருக்கும். இவ வந்து மீராவோட ஜெராக்ஸ் மேனகா. ஸோ இப்போ மேடம் வந்துட்டு மேட் ஆகி இப்போ சிக்ஸ் வீக்ஸ் சிக்ஸ் வீக்ஸ் ஆயிடுச்சுங்க. இன்னொரு டூ வீக்ஸில் வந்து லிட்டர்மெண்ட் எதிர்பார்க்கலாம். ஸோ ஹோப்ஃபுல்லி வந்துட்டு இவளையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மரியான் கூட தான் போட்டிருக்கோம். மேனகா, மேக்னா ரெண்டு பேர்த்தையுமே வந்துட்டு மரியான் கூட தான் போட்டிருக்கோம். ரிசல்ட் எப்படி வருது அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கணும். காய் சரிம்மா சரிம்மா. ஸோ இவங்களை வந்துட்டு இப்போ ஆக்சுவலாக வாக்கிங் கூட்டு போகிற டைமுங்க. நம்ம கேரிங்காக இருக்கிற டாக் வந்துட்டு நம்ம அவுத்து விட மாட்டோம், ஏன்னா அவங்க ஓட ஆரம்பிச்சிருவாங்க. இவளே பாருங்கள் என்ன வேகமாக ஓடுறா, வயிற்றுல புள்ளிய வச்சுக்கிட்டு. ஸோ அந்த மாதிரி ஓடாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து வாக்கிங் தான் பிடிப்போம், லீஸில் பிடிச்சிட்டு போவோம். அண்ட் கேரிங்காக இல்லாத டாக்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நம்ம அவுத்து விட்டுருவோம். ஸோ நமக்கு வந்து முன்ன வந்து ஒரு சிங்கிள் டாக் அவுத்து விட்டுருந்தோம். இப்போ நம்ம என்ன பண்ணுறோம்னா வந்துட்டு நமக்கு தெரியும் எந்தெந்த ஃபீமேல் எது கூட செட் ஆகும் அப்படின்ட்டு, அந்த மாதிரி ஃபீமேல்ஸை மட்டும் நம்ம ஜோடியாக அவுத்து விடுறோம். ஸோ நம்ம அந்த மாதிரி பண்ணுவோம். ஸோ மேடம் வந்துட்டு பூ போயிட்டுருக்காங்க. ஆல்ரைட், ஓகே. இன்னும் ஒரு த்ரீ ஃபீமேல்ஸ் இருக்குங்க. நம்ம அதுவும் வந்துட்டு இப்போ உங்களுக்கு நான் அடுத்தடுத்து காட்டிடுறேன்.